Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம Karthik வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட பணத்தை கொடுத்ததும் மாப்பிள்ளை பணம் எப்படி எங்கே வந்துச்சு அப்படின்னதும் இப்படி இன்கம் டேக்ஸ் ஆகல் வந்ததும் எனக்கு உடனே புரிஞ்சிருச்சு அத்தை, மாமா வேற ரூமுக்கு பணத்தை கொண்டு போனதை நான் பார்த்தேன், அதான் உடனே அவங்க கண்ணில் படாத அளவுக்கு இந்த சட்டையில போட்டுட்டேன் அப்படின்னதும் உண்மையிலே நீங்கள் கிரேட் மாப்பிள்ளை, நீங்கள் மட்டும் இப்போ இல்லைன்னா கண்டிப்பாக என்ன கைது பண்ணிட்டு போயிருப்பாங்க, இதனால உங்கள் ஃபங்க்ஷனும் நின்று போயிருக்கும், உண்மையிலேயே நீங்கள் கிரேட் தான் அப்படின்னதும் ஆமாம் மாப்பிள்ளை, இந்த குடும்ப மானத்தையே நீங்கள் காப்பாத்திட்டீங்க அப்படின்னு எல்லாரும் காட்டி வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. ச்சே, இதுலயே இவன் மண்ணை வாரி போட்டுட்டான் அப்படின்னு சந்திரா வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டு வெளியில வந்து சிவனாண்டி கிட்ட நடந்த விஷயத்த ஃபோன் போட்டு சொன்னதும் சிவனாண்டி செம அதிர்ச்சி ஆறாங்கன்னு நினைச்சேன். என்னடா எல்லாம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கேன்னு அதுக்குள்ள அவன் இப்படி பண்ணிட்டானே சந்திரா அப்படின்னதும் விட மாட்டாங்க. எப்பேற்பட்டாச்சும் நான் இந்த ராஜா ரேவதியோட கல்யாணத்தை தாலி கொக்குற ஃபங்க்ஷனை நடத்த விட மாட்டேங்கிற மாதிரி சந்திரா வந்து ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அப்படின்னு பார்த்து Karthik வராங்க. கார்த்தியை பார்த்து சந்திரா அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாருங்க, எனக்கு என்னமோ இது எல்லாம் உங்களோட திட்டம்னு தோணுது. நீங்களும் சிவனாண்டியே பேசுற விஷயம் கூடிய சீக்கிரம் அத்தைக்கு தெரிய வரும். அப்போ அத்தையை உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுவாங்க. இப்படி கேவலம் கெட்ட வேலையெல்லாம் பார்க்குற வேலையை இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னது. ஏய், அதுக்கு முதல்ல நீ யாரு, எவன், எங்கிருந்து வந்தா அப்படின்னு உன்னை பற்றிய உண்மையான விவரத்தை அறிஞ்சு உன்னை ஃபர்ஸ்ட் என் அக்கா கையால கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ள வைக்கிறேன்டா அப்படின்னதும் உங்களால அது முடியாது, முடிஞ்சா பாத்துக்கோங்க அப்படின்னுட்டு Karthik போயிடுறாங்க. ச்சே, எல்லாத்துலேயுமே வந்து இவனை வந்து தடுத்து நிறுத்துறான், விடக்கூடாது அப்படின்னு சந்திரா செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி மகேஷ் கிட்ட சொல்லியிருப்பாங்க, என்னோட மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேருக்கும் தாலி கோக்குற ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அங்க வந்து உன்னோட தப்பு எல்லாத்தையும் நீ எல்லார் முன்னாடியும் சொல்லணும் அப்படின்னு. உடனே சாமுண்டீஸ்வரி அவங்க அடியாட்களுக்கு ஃபோன் போட்டு அந்த மகேஷை பத்திரமா நான் சொல்ற கல்யாண மண்டபத்துக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் உடனே அவங்களும் மகேஷை வந்து கூட்டிட்டு வராங்க. அப்படின்னு பார்த்து மண்டபத்துக்கு பின்னாடி வந்து நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, இந்த உடனே உன் அண்ணி மாயாச்சி உன்னோட அவளுக்கு முதல்ல ஃபோன் போட்டு இங்கே வர சொல்லு அப்படின்னதும் மகேஷ் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன இது மகேஷ் ஃபோன் நம்பராக இருக்கே அப்படின்னுட்டு மகேஷ் அப்படின்னதும் மாயா நான் தான் மகேஷ் மாயா, நான் சொல்கிற கல்யாண மண்டபத்துக்கு உடனே கிளம்பி வா அப்படின்னதும் என்னாச்சு மகேஷ், ஏன் அங்கே வர சொல்கிறேன், இங்கே பாரு நான் ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன், நீ வரலன்னா அவ்வளோதான் என் சோலி முடிச்சிடுவோம் அப்படின்னதும் ஐயோ சரி நான் உடனே கிளம்பி வரேன், ஆமாம் இவ்வளோ காலமாக எங்கே இருந்தேன், இங்கே பாரு மாயா நேரில் பேசுறதுக்கு டைம் இல்லை, உடனே கிளம்பி வா அப்படின்னுட்டு நம்ம மகேஷ் சொன்னதும் உடனே ஃபோனை பிடுங்கிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. இன்னொரு பக்கம் மாயா மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. மகேஷை பார்த்த மாயா அதிர்ச்சியாகி உடனே கிட்ட ஓடி வந்து, மகேஷ் என்ன ஆச்சு மகேஷ், யார் ஒன்று இப்படிலாம் பண்ணா சொல்லு அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி செம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. சாமுண்டீஸ்வரியை பார்த்த நம்ம மாயா வந்து செம்மையா அதிர்ச்சி ஆகிறாங்க. மேடம் நான் தான் சொன்னேன்ல, எனக்கு தெரியும் மேடம், நீங்கள் தான் மகேஷை இப்படி பண்ணியிருப்பீங்கன்னு. அப்படி இருக்கும்போது எதுக்காக மேடம் போய் சொல்லி நாடகம் போட்டீங்க? ஏய் நிறுத்தடி, ஏதோ நீ ஒழுங்கானவ, உங்ககிட்ட நான் நாடகம் போடுறதுக்கு. இங்கே பாரு, நீ எப்படிப்பட்டவ, இதோ நிக்கானே மகேஷ், அவன் எப்படிப்பட்டவன்னு எல்லாமே எனக்கு தெரியும். என் கையில் இருக்கிறது என்ன தெரியுமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வளமையா தூக்குற அந்த பொருளை காமிச்சதும் மாயா மகேஷ் அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்கே பாரு, இப்போ கல்யாண மண்டபத்துல என் பொண்ணு ரேவதி நிப்பா, அவளுக்கிட்ட போய் நீ எப்படிப்பட்டவ, இதோ நிக்கானே இவன், இவன் எப்படிப்பட்டவன், ரெண்டு பேரும் உங்களை பற்றிய அந்த கேவலமான உண்மையை என் பொண்ணுக்கிட்ட, அதுவும் மண்டபத்துல இருக்கிற அத்தனை பேர் முன்னாடி சொல்லணும். அப்படி சொல்லணும்னு வச்சுக்கியே, இதோ நிக்கானுங்களே என்னோட ஆட்கள், இவனுங்க உங்க ரெண்டு பேரையும் மண்டபத்துல வச்சு கதையை முடிச்சிடுவாங்க. ஏதோ இவங்க ரெண்டு பேரும் வந்து தப்பானவங்க அப்படின்னு நானும் கதையை வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன். எப்படி என்னோட ஐடியா அப்படின்னதும் இந்த பக்கம் மாயாவுக்கு என்ன பண்றேன்னு புரியல. மேடம் நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க, நாங்க எங்கேயாச்சும் பொழைச்சு போயிடுறோம், எங்களை விட்டுருங்க. அதுக்கு முதல்ல என் பொண்ணு மாப்பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதனால வா ஒழுங்கு மரியாதையா வந்து உண்மையை சொல்லுங்க அப்படின்னதும் மாயாவுக்கு என்ன பண்றேன்னே தெரியல. இங்க பார்த்தோம்னா ரேவதி ரூம்ல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே ஆமா, நம்ம உணர்வுகளை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு. அப்படின்னு பார்த்தோம்னா மாயா மகேஷ் ரெண்டு பேரும் கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. இது பார்த்து சந்திரா அதிர்ச்சியாகி, ஏய் மாயா நீ இங்க எப்படி, மகேஷ் இத்தனை நாளா எங்க இருந்தீங்க அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி வராங்க. அப்போ ரேவதி ஓடி வராங்க. மகேஷ் உனக்கு ஒன்றும் ஆகலைல அப்படின்னதும், இல்லை ரேவதி ஒன்றும் ஆகலை அப்படிங்கிறாங்க. சரி மகேஷ், உன்னை யார் இப்படிலாம் பண்ணான்னு எனக்கு தெரியும் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரியை அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் என்னடா என் பொண்ணை பேச விட்டு இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லுடா அப்படின்னதும் உடனே மகேஷ் வந்து, என்ன மன்னிச்சிரு ரேவதி, நானும் மாயாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பி வாழ்ந்துட்டு இருக்கோம். நிறைய வாட்டி மாயா குழந்தைய வேற இல்லாம பண்ணிருக்கா, தயவு செய்து என்ன மன்னிச்சிரு. உங்க சொத்துக்காகத்தான் நான் உன்னை காதலிக்கிற மாதிரி நடிச்சு கல்யாணம் வரைக்கும் வந்தேன். ஆனா கடைசியில எல்லாமே சொதப்பிடுச்சு. இந்த ராஜாவுக்கு இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, முழு தப்பு எங்க மேலதான் அப்படின்னதும் ரேவதி அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே என்ன மகேஷ், என் அம்மா மிரட்டி இப்படி எல்லாம் சொல்ல சொன்னாங்களா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மகேஷ் வந்து, இல்லை ரேவதி சத்தியமா சொல்றேன், இங்க பாரு, நீ என்ன உண்மையா காதலிச்ச அந்த காதல் மேல சத்தியமா சொல்றேன், நான் நல்லவ கிடையாது, எனக்கு முழு விருப்பமும் மாயா மேல மட்டும்தான் அப்படின்னதும் ரேவதி அதிர்ச்சி ஆகுறாங்க.